தியானம் செய்வது மிக கடினம் என்று நினைக்கிறார்கள். இது உண்மை இல்லை, வெறும் கற்பனை. இது அவர்களின் தவறான புரிதல். மீண்டும் அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும், இது கடினமே இல்லை என்று. இது மிக எளிமையானது என்று சொல்லுங்கள். நீங்கள் கடினம் என்று நினைக்கிறீர்கள், ஆனால் இது கடினம் அல்ல. நான் எப்பொழுது தியானத்தை குறித்து பேசினாலும், ஹே, இது மிக மிக சுலபம், மிக மிக எளிதானது என்று சொல்வேன். இந்த வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஓ, இது மிக எளிதானதா, மிக சுலபமானதா, நானும் செய்கிறேனே என்று செய்வார்கள். தியானம் மிக மிக கடினமானது என்றே நாம் மூளைச்சலவை செய்யப்பட்டுள்ளோம். அந்த நம்பிக்கையை மாற்றி இது மிகவும் எளிதானது என்று நம்மை நாமே மூளைச்சலவை செய்து கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய பிரமிடு ஆன்மீக மன்ற இயக்கத்தில் தியானம் மிக மிக எளிதானது, சுலபமானது என்று சொல்கிறோம். ஓ, எளிதானதா, நானும் செய்கிறேனே என்று செய்கிறார்கள். இந்த ஒட்டுமொத்த உலகத்தாரும் தியானம் செய்கிறார்கள். ஏனென்றால் இது மிக எளிதானது, சுலபமானது என்று சொல்லியதால். இது மிக கடினமானது என்று சொல்லியிருந்தால் யாரும் என்னிடத்தில் வந்திருக்க மாட்டார்கள். இன்று லட்சக்கணக்கானோர் தியானம் செய்கிறார்கள். இதை நாம் மிக எளிது என்று கூறியதால். இது மிக மிக எளிதானது என்று மீண்டும் அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும்.